அடித்தே கொலை செய்யக்கூடிய ஒரு சூழல் காவல்துறையினால் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிடுச்சு. உண்மையாகவே அவர் திருடி இருக்கிறதா கூட வைத்துக் கொள்வோம். முழுக்க முழுக்க அரசு குற்றவாளிகளுக்கு உறுதுணையா இருக்கு. அப்படி உறுதுணையா இருக்கிற எதிர்வொலி தான் இன்னைக்கு அப்பாவி இளைஞன் அஜித்குமார் அடித்தே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு வந்து இந்த வழக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஊடகவியலாளர்கள் இது வரைக்கும் கேட்டிருக்கல. எந்த டிவி சேனல்லையும் எந்த ஊடகத்திலையும் இது மாதிரி ஒரு செய்தியே வரல. யார் புகார் கொடுத்தாருன்னு தெரியல. ஒரு பயங்கரமான தாக்குதல், கொலைவெறி தாக்குதல். ஒரு சாதாரண ஒரு ஒன்பது பவுன் செயினுக்கு இந்த அளவுக்கு ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்துவாங்களா? வேற எப்படி எப்படியோ திருடி சம்பாதிக்கக்கூடிய எத்தனையோ சமூக விரோதிகள் இன்று வந்து அரசியலிலேயோ சாதி சங்க தலைவர்ங்கிற பேர்ல நாட்டில் இருக்காங்க. அவனுங்க மேலெல்லாம் இந்த மாதிரி அடிச்சு கொலை செய்யற அளவுக்கு காவல்துறைக்கு வந்து திராணி இருக்குதா? அடிச்சடியில மாரடைப்பில் அந்த இளைஞன் இறந்து விட்டான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ காவல்துறையினர் எண்பது வயசு தொண்ணூறு வயசு அரசியல்வாதிகளை அடிக்கும் போது அவங்களுக்கு ஏன் மாரடைப்பு வரல? இங்கு ஆளுமை மிக்க தலைவர் இல்லாத ஒரே காரணத்தினால் நாடார் சமுதாயம் ஒரு நாதியற்ற சமுதாயமாக மாறி போனதனால், அரசியலில் நாடார்களுக்கு எந்த ஒரு சக்தி வாய்ந்த தலைவரும் இல்லாததனால் இது போன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது.
ஸோ தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் ஒரு பரபரப்பான சம்பவம் ஏற்பட்டிருக்கு சார். அதாவது இளைஞர் ஒருத்தரை பார்த்தீங்கன்னா காவல்துறை விசாரணைக்காக அழைத்து சென்று ஒரு தாக்கிய விவகாரத்தில் உயிரிழந்த விவகாரம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு நகைக்காக வந்துட்டு இந்த மாதிரியான சம்பவம் ஏற்பட்டதாக செய்திகள்லாம் பார்க்க முடிகிறது. இதோட பின்னணி என்ன சார்? நீங்கள் களத்துக்கு சென்றிருந்தீங்க, என்ன சார் நடந்துச்சு?
அதாவது உயிரிழந்த அந்த இளைஞர் அஜித்குமார், வயது இருபத்தொம்போது. அவருக்கு ஒரு தம்பி நவீன்குமார், அம்மா இருக்காங்க. அவர் வந்து தற்காலிக பணியாளராக அந்த மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில், அடைக்கலங்காத்த ஐயனார் கோயிலில் அவர் வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அந்த தம்பியோடைய வரலாறு பார்த்தீங்கன்னா, அவர் இருபத்தி ஒன்பது வயசுல எந்த ஒரு குற்ற சம்பவத்திலும் ஈடுபடாத பையன். அந்த பகுதியில் ஒரு நல்ல பேர் உள்ள ஒரு பையன், அனைத்து சமுதாய மக்களிடமும் அன்பாக பழகக்கூடிய ஒரு பையனாக இருந்திருக்காரு. இது நம்ம நேரடியாக போகும்போது தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு பையன், அவங்க சொல்கிற தகவல் என்னன்னா, ஒரு மாற்றுத்திறனாளி அம்மா மகள் ரெண்டு பேரும் வராங்க, காரில் வராங்க. அவங்கள வந்து இந்த பையன் வீல் சேரில் கொண்டு போய் விடுறான் சாமி தரிசனத்துக்கு. அப்போ வண்டி வந்து பார்க்கிங்கில் இல்லாமல் இடைஞ்சலாக இருக்குது, அதை கொஞ்சம் ஓரமாக எடுத்து விடுங்கன்னா அவங்க சாவியை கொடுக்குறாங்க. இந்த பையனுக்கு வண்டி ஓட்ட தெரியாது, இருந்தாலும் சாவியை வாங்கிட்டு வந்துட்டு அவருடைய நண்பர் ஒருத்தர் வண்டி சாவியை கொடுத்து அந்த வண்டியை பார்க் பண்ணுறான். இதுதான் நிகழ்வு. அப்புறம் அவங்க சாமி காலைல வந்து பத்து மணிக்கு வராங்க, பன்னெண்டு மணிக்கு சா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மணி அளவில் வாய்மொழியாக திருப்புவனம் காவல் நிலையத்தில் போய் ஒரு புகார் சொல்கிறாங்க. நான் வந்து வீட்டிலேருந்து வந்தோம், ஆஸ்பத்திரிக்கு போனோம், ஸ்கேனிங் பண்ணோம், அப்போ நகையெல்லாம் கழட்டி மணி பர்ஸில் வச்சுருந்தோம், அதில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் இருந்தது, செயின் இருந்தது, ஒம்பது ரூபாய் செயின் இருந்தது. இதை இந்த பையன் தான் திருடி இருக்கிறதுக்கு திருடி இருக்கிறான், ஏன்னா நாங்கள் வந்து அந்த பையன் தான் வண்டி சாவி கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிகழ்வு. உண்மையாலுமே அந்த அம்மா, அந்த குடும்பத்தினர் அந்த நகையை இங்கே கொண்டு வந்தாங்களா, வண்டியில இருந்துச்சா, இல்லை மருத்துவமனையிலேயே தொலைச்சிட்டாங்களா, இல்லை அவங்க வீட்டிலேருந்து வரும்போது தவறிடுச்சா, இது வந்து இந்த விசாரணையில் இது வரைக்கும் எந்த தகவலும் கிடையாது. காவல்துறை ஒருவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய நபர் யாரு என்னன்னு இது வரைக்கும் அவங்க வந்து வெளியவே சொல்லலை. புகாரே வாய்மொழியாக தான் வாங்கியிருக்கதா சொல்றாங்க. எஃப்ஐஆர் போடப்படலை, சிஎஸ்ஆர் காப்பி போடப்படலைன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஊர் பேர் தெரியாத, முகம் அறியாத, யார் என்று தெரியாத ஒருவர் கொடுத்த அந்த புகார் மனுவுக்கு இரண்டு நாட்கள் கடுமையாக தாக்கி அடித்தே கொலை செய்யக்கூடிய ஒரு சூழல் காவல்துறையினால் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிடுச்சு. உண்மையாகவே அவர் திருடி இருக்கிறதா கூட வைத்துக் கொள்வோம். திருடி இருந்தால் அவர் மேலே என்ன கேஸ் போடுவாங்க? ஒரு திருட்டு கேஸ் போடுவாங்க, சிறைக்கு அனுப்புவாங்க. சிறையில் அவர் வந்து குற்றவாளி நான் கிடையாதுன்னு நிரூபிச்சுட்டு வெளியே வர போறார். இதுதானே செஞ்சிருக்கணும். ஆனால் ஸ்பெஷல் டீம், ஆறு பேர் கொண்ட ஸ்பெஷல் டீம் போட்டு அவரை அடித்து துன்புறுத்துனது இல்லாமல் அவங்க வீட்டுக்கு போய் அந்த பையனை அடிச்சிருக்காங்க, தம்பியை அடிச்சிருக்காங்க, அம்மாவை மிரட்டியிருக்காங்க. இது வந்து எப்படி எந்த சட்டத்தில் இடம் இருக்கு? தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைப்பாட்டில் இருக்குங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ சாத்தான்குளத்துலையும் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்தது. பெனிக்ஸ் ஜெயராஜ் அவர்கள் அவர்களை இதே போன்று காவலர்கள் காவல்துறையினர் அடித்து படுகொலை செய்து விட்டார்கள். அப்போதைய அரசு, edappadi அரசு வந்து சிபிஐ வழக்கு எல்லாரும் கேட்டாங்க. உடனே சிபிஐக்கு மாத்தினாங்க. குற்றவாளிகள் குற்றச்சாட்டுபவர்கள் சிறையில் இருக்காங்க. அதுல ஒருவர் இறந்து போனார். அந்த இறந்து போனவருக்கு வாரிசுங்கிற அடிப்படையில் அவருடைய மகனுக்கு காவல்துறையில காவல்துறை வேலை கொடுக்குது. குற்றவாளியுடைய மகனுக்கு அவர் அரசு வேலை செய்வார் என்ற ஒரே காரணத்துக்காக அவருக்கு வேலை எப்படி கொடுத்தீங்க? இன்னைக்கு வரைக்கும் சிறையில் இருக்கவங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுறதாக சொல்லப்படுகிறது. அப்போ இதே நம்ம சாதாரண ஒரு மளிகை கடைக்காரரோ, ஒரு பாத்திர கடைக்காரரோ, இல்லை ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடைக்காரரோ, இல்லை ஏதோ ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கிற யாராக இருந்தாலும் குற்றம் சாட்டப்பட்டு விசாரணை கைதியாக ஜெயிலில் இருக்கும்போது அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்களா? கொடுக்க முடியுமா? சட்டத்தில் ஏதாவது இடம் இருக்கிறதா? அப்போ இவங்க என்ன செய்யறாங்க? முழுக்க முழுக்க அரசு குற்றவாளிகளுக்கு உறுதுணையா இருக்கு. அப்படி உறுதுணையா இருக்கிற எதிர்வொலி தான் இன்னைக்கு அப்பாவி இளைஞன் அஜித்குமார் அடித்தே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். உடல் கூறு ஆய்வு படி அவர் இடத்துல பதினெட்டு இடங்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குது. தலையில இருந்து கால் வரைக்கும் அடித்தே பண்ணியிருக்காங்க. உடம்புல பல இடங்களில் ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கிறது. அப்படியெல்லாம் இன்னைக்கு வந்து ஹைகோர்ட்ல நீதியரசர் அவர்கள் முன்னாடி இது வந்திருக்கு. இதுல நீங்க மேலும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த மடப்புரம் கிராமம் என்பது ஒரு ஒரு சிறிய கிராமம். அந்த பகுதியில் வந்து நாடார் சமுதாய மக்கள், தேவேந்திர குல மக்கள் மற்றும் பல சமுதாயங்கள் எல்லாம் அண்ணன் தம்பியாக ஒரு பழகக்கூடிய ஒரு நிலைமையில இருக்காங்க. அங்கே சாதி ரீதியாகவோ இல்லை வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது. எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு அழகான கிராமம். எல்லா இளைஞர்களும் அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய ஒரு ஊர். அப்படிப்பட்ட ஊரில் எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாத பையன். இப்போ சில ஊர்ல பார்த்தீங்கன்னா சில பேர் குற்ற பின்னணி உள்ள பையன் இருப்பான். ஒரு பதினேழு வயசுல ஒரு தப்பு பண்ணியிருப்பான், இருபத்தி ஒரு வயசுல ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பான், ஏதோ ஒரு வழக்கில் சிக்கியிருப்பான். அந்த மாதிரி எந்த ஒரு வழக்கிலையும் ஒரு சம்மந்தப்படலை. அப்படி இருக்கும்போது வாய்மொழியாக கொடுத்த புகாரை காவல்துறை ஏற்றுக்கொண்டு, புகார் கொடுத்தவங்க வந்து இது வரைக்கும் யாரு என்னன்னு இது வரைக்கும் எந்த ஊடகங்களையும் வரல.
அதாவது ஒருவர் புகார் கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த புகார்தாரர் யாரு, அவருக்கு வந்து இந்த வழக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஊடகவியலாளர்கள் இது வரைக்கும் கேட்டிருக்கல. எந்த டிவி சேனல்லையும் எந்த ஊடகத்திலையும் இது மாதிரி ஒரு செய்தியே வரல. யார் புகார் கொடுத்தாருன்னு தெரியல. வண்டியை எடுத்து விட்ட பையன் அவனை விசாரிச்சாங்களா இல்லையான்னு தெரியல. விசாரிச்சதா சொல்லப்படுகிறது. வண்டி அவன் தான் எடுத்து விட்டுருக்கான், இவனுக்கு வண்டி ஓட்ட தெரியல. இதில் வந்து குற்றவாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த புகார்தாரர்கள் ஒரு குற்றவாளியாக இருக்கணும். அவங்க வீட்டில் மறந்து வச்சுட்டோ இல்லை வேற எங்கேயாவது தொலைச்சிட்டோ சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். அவங்க தான் நம்பர் ஒன் குற்றவாளி. அந்த குற்றத்தை எஃப்ஐஆர் போடாமல் சிஎஸ்ஆர் போடாமல் விசாரணைங்கிற பேரில் தொடர்ந்து ரெண்டு நாட்கள்
காவல்துறை அழைத்து செல்லப்பட்டுச்சா இல்லை எங்க சார் அவங்க விசாரணைன்றது நடைபெற்றுச்சு?
விசாரணைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அவங்க வீடு சுற்றி கோயில் அங்கே இங்கேன்னு சுற்றி சுற்றி அடிச்சிருக்காங்க. இது வந்து மக்கள் பொதுமக்கள் பார்த்துருக்காங்க, அங்கே பார்க்கக்கூடியவர்கள் சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தண்ணி கேட்டதுக்கு மிளகா பொடியை கொடுத்து தண்ணியை கொடுத்துருக்காங்க. சிறுநீரகத்தில் ரத்தம் ஊற்றி இருக்கு, அடிச்சடியில் மோசன் போயிருக்காரு. இப்படி ஒரு பயங்கரமான தாக்குதல், கொலைவெறி தாக்குதல். ஒரு சாதாரண ஒரு ஒன்பது பவுன் செயினுக்கு இந்த அளவுக்கு ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்துவாங்களா? இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குற்றவாளிகள் வந்து கஞ்சா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான், கட்ட பஞ்சாயத்து பண்றான், அபின் விற்கிறான், சொத்து அபகரிப்பு பண்றான், வேற எப்படி எப்படியோ திருடி சம்பாதிக்கக்கூடிய எத்தனையோ சமூக விரோதிகள் இன்றைய வந்து அரசியலிலேயோ சாதி சங்க தலைவர்ங்கிற பேர்ல நாட்டில் இருக்காங்க. அவனுங்க மேலெல்லாம் இந்த மாதிரி அடிச்சு கொலை செய்யற அளவுக்கு காவல்துறைக்கு வந்து திராணி இருக்குதா? குற்றவாளிகள் யார் என்று காவல்துறைக்கு நிச்சயம் தெரியும். எந்த காவல் நிலையத்தை எடுத்தாலும் அந்த காவல் நிலையத்தில் யார் கட்ட பஞ்சாயத்து பண்ண வரா, யார் அந்த காவல்துறை ஈடுபடுத்துகிற சமூக விரோத செயலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படி இதெல்லாம் முழுக்க முழுக்க காவல்துறைக்கு தெரியும். tamilnadu காவல்துறை நினைத்தால் ஒரு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை குற்றவாளிகளையும் கைது செய்ய முடியும். ஏன்னா அவங்களோட மொத்த டேட்டாவும் தமிழக உளவுத்துறையில தமிழக காவல்துறையில இருக்கு. ஆனால் ஒரு அப்பாவி இளைஞனை அடித்தே படுகொலை செய்வது என்பது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, முடியாது. அதாவது இது வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்புலம் இல்லாதது தான் மெயின் காரணம். இப்போ நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த அந்த இளைஞன் என்ற ஒரே காரணத்துக்காக பாடியை வாங்கி ரகசியமாக நைட்டு பத்து மணிக்கு மேலே பாடியை வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு நிமிஷம் கூட வீட்டில் வைக்காம நைட்டு ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி அளவில் பாடியை எரிக்கப்பட்டிருக்கு. எரிக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான போலீஸ்கள் குவிக்கப்பட்டிருந்தாங்க. நாங்கள் போகும்போது எரியூட்டுறதுக்கு ஒரு சில ஒரு நிமிடங்கள் தான். நான் சா சத்திரிய சான்றப்படை அண்ணன் ஹரி நாடார், நானே தேசிய நாடார் கூட்டமைப்பு சிவாஜிராஜன், நாங்களெல்லாம் நேரில் போய் பார்க்கறதுக்கு போகிறோம். அப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. அப்போது தேவேந்திர குலத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் கேட்கிறான், நீங்களாம் நாடாருன்னு சொல்லிட்டு அலைகிறீங்களே, என்னுடைய நண்பன் உயிர் போய்விட்டது, என் நண்பன் நட்புக்காக எங்களோடு இருந்தவன், அவனை அடித்தே கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அவனோட உயிரை உங்களால் திருப்பி தர முடியுமா? நீங்களாம் எதுக்கு இப்படி நாடார் சங்கம் அலைகிறீங்க? ஒரு பாதுகாப்பு இல்லை.
நாடார்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிறத ஒரு மாற்று சமுதாயத்தை சேர்ந்த அன்பு சகோதரன் சொல்றாரு. இதே வேற ஒரு சமுதாயத்தில் நடந்திருந்தால் இந்நேரம் என்ன நடந்திருக்கும்? அப்போ ஆளுமை மிக்க தலைவர்கள் நாடார் சமுதாயத்தில் இல்லை என்பதை ஒரே காரணத்திற்காக. இப்போ இதே வேற ஒரு சமுதாயம் இருந்துச்சுன்னு வைங்களேன், நிச்சயம் பாடியை வாங்கியிருக்க மாட்டாங்க. அது எத்தனை நாள் ஆனாலும் போராட்டத்துக்கு முடிவுக்கு வந்திருப்பாங்க. முதல்வர் நேரில் போய் நடந்ததை தவறுக்கு மன்னிப்பு கேட்டிருப்பாரு. அவங்க வீட்டுக்கு தேவையான அரசுக்கு கோரிக்கை வச்சு ஒரு கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டிருக்கும். அவங்க வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை வழங்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் நடந்திருக்கும். இங்கே ஆளுமை மிக்க தலைவர் இல்லாத ஒரே காரணத்தினால் நாடார் சமுதாயம் ஒரு நாதியற்ற சமுதாயமாக மாறி போனதனால், அரசியலில் நாடார்களுக்கு எந்த ஒரு சக்தி வாய்ந்த தலைவரும் இல்லாததனால் இது போன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. இதுதான் இதில் உள்ள ஒரு முக்கியமான விஷயம். இதே வேற ஒரு சமுதாய இளைஞராக தான் இந்த மாதிரி நடந்திருக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு கிடையாது.
இல்லை, இது அரசியல் ரீதியாக தான் பார்க்கணுமா சார்? இந்த சமுதாயம் அந்த சமுதாயம்ட்டு இங்கே நீதின்றதே கிடைக்காம தானே சார் இருக்கீங்க.
அதாவது சார், எங்க வீட்டில் வந்து சட்டத்துக்கு புறம்பாக ஒரு ரவுடி கும்பல், கூலிப்படையினர் கல்லுக்கு ஆதரவாக நாங்கள் செயல்பட்ட காரணத்திற்காக நாடார் ஒற்றுமை திருவிழா என்று ஒன்று நடத்தி நாடார் சமுதாயத்தை ஒருங்கிணைப்பு விதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் போது நூறுக்கும் மேற்பட்ட ரவுடிகள் பயங்கர ஆயுதங்களுடன் போலீஸ்கிட்ட எந்த அனுமதியும் வாங்காம முற்றுகை போராட்டங்கிற பேரில் வீட்டுக்கிட்ட வந்து என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் தரைக்குறைவாக பேசி க செங்கல் போன்ற ஆயுதங்களை எடுத்து என்னுடைய பா என்னுடைய புகைப்படத்தை செருப்பால் அடித்து சென்றிருக்கிறார்கள். இது வந்து காவல்துறை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. எல்லா ஆதாரமும் இருக்கு, ஆதாரங்கள் அனைத்தும் இருக்கின்றது. ஆனா காவல்துறை என்ன பண்ணுது? ஒரு எஃப்ஐஆர் போடல. அதுக்கு காரணம் என்ன? அவர்கள் வந்து ஒரு ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறங்கிற ஒரே காரணம் தான். இந்த தம்பி விஷயத்துல பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி சேர்ந்த ஒரு வண்டி வருது, அவங்க அம்மாவை மிரட்டி அந்த வண்டியில ஏத்துறாங்க, அந்த தம்பியை ஏற்றி வண்டியில ஏத்துறாங்க. அதுக்கு போலீஸ் பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். நாம் தமிழர், அதிமுக, பாஜக, கம்யூனிஸ்ட் இப்படி எல்லா கட்சியும் சேர்ந்து அதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்புறம் அவரை போலீஸ் ஜீப்ல கொண்டு போறாங்க. முழுக்க முழுக்க அரசியலாக ஆட்சியாளர்களுக்கு கெட்ட பேர் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த மாதிரியான செயல்பாடுகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள். முதல்வர் அவர்கள் என்ன சொல்றாரு? அடிச்சடியில மாரடைப்பில் அந்த இளைஞன் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்றாரு. அப்போ காவல்துறையினர் எண்பது வயசு தொண்ணூறு வயசு அரசியல்வாதிகளை அடிக்கும் போது அவங்களுக்கு ஏன் மாரடைப்பு வரல? இதை நீங்க வந்து சிந்திச்சு பார்க்கணும். முழுக்க முழுக்க இவர்கள் ஒரு காட்டு மிராண்டித்தனத்தை செயல்படுத்தியிருக்கார்கள். அதாவது தமிழ்நாட்டினுடைய காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் ஐயா Mkstalin அவர்கள். காவல்துறைக்கு களங்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்நேரம் அவர் வந்து சம்பந்தப்பட்ட அவங்க அந்த ஊருக்கு போய் அந்த பெற்றோர்களுக்கு தே பெற்றோர்களும் அந்த வீட்டை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சிருக்கணுமா வேண்டாமா? இதே வேற ஒரு சமுதாயம் வந்து நிச்சயம் நடந்திருக்கும். நாடார் என்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாதிரி பிரச்சனைகள். இப்ப பாருங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர், திருநெல்வேலி மாவட்ட தலைவர், அவர் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த கொலைக்கான குற்றவாளி இதுவரைக்கும் காவல்துறை கண்டுபிடிக்கல. இன்டர்போல் போலீஸுக்கே சவால் கூடக்கூடிய tamilnadu காவல்துறை கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்தவருடைய படுகொலையை இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. அப்போ அந்த பகுதியில் உள்ள திசைமலை பகுதியில் உள்ள நம்பலடி பகுதியில் உள்ள மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஆளுங்கட்சியினருக்கு தொடர்பு இருக்கிறது, ஆளுங்கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்களுக்கு தொடர்பு இருக்கிறது, ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள்லாம் இதுல தொடர்பு இருக்குன்னு பரவலா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ இவர்கள் முழுக்க முழுக்க ஒரு சமுதாயத்தை திட்டமிட்டு அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில செயல்பட்டு இருக்காங்க.
சார், காவல்துறைக்கு இந்த அதிகாரம்ன்றது எங்கிருந்து சார் கிடைச்சது? கிட்டத்தட்ட இந்த நான்கு ஆண்டுல மட்டும் இருபத்தி நாலு லாக்அப் டெத் வந்துட்டு நடந்திருக்கிறதா சொல்றாங்க சார். இருந்தாலும் இதுக்கான தீர்வு இல்லாம தான் சார் இருக்கு.
காவல்துறை வந்து சுதந்திரமாக நேர்மையாக செயல்பட்டால் இந்த மாதிரியான லாக்அப் டெத்தாக இருக்கட்டும், குற்ற சம்பவங்களாக இருக்கட்டும், உடனடியாக அதுக்கு தீர்வு கிடைக்கும். இவங்கள் சுதந்திரமாக ப செயல்பட முடியவில்லை. ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் இவர்களெல்லாம் ஒரு ஏசி டிசிங்கிற லெவலில் செயல்பட்டிருக்கக்கூடிய ஒரே காரணத்திற்காக தான் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாராக இருந்தாலும் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் tamilnadu காவல்துறை செயல்பட்டால் இது போன்ற விஷயங்கள் நடந்திருக்காது. இவர்கள் முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிக்கு வேண்டப்பட்டவர்கள் குற்றவாளியாக இருந்தாலும் அவர்கள் மீது எஃப்ஐஆர் போடுவதற்கே பயப்படக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. இப்படி நிலவும் போது நாளைக்கு நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் போராடக்கூடிய இளைஞர்கள் எப்படி வந்து பொதுவெளிக்கு வருவாங்க? நிச்சயம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ தமிழக காவல்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவரால் சரியாக செய்யப்பட முடியவில்லை என்றால் அவரது மகனுக்கு கூட காவல்துறை அந்த ப அந்த இலாக்கா பதவியை கொடுத்தால் சிறப்பாக செயல்படுறதுக்கான ஒரு சூழல் உருவாகும். இவர்கள் முழுக்க முழுக்க யாருடைய கட்டுப்பாடும் இல்லாமல் தன்னிச்சையாக திமுக ஆளுங்கட்சி கூட்டணிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை எடுத்திருப்பது என்பது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். இவர்களுடைய அதிருப்தி என்பது இன்றைக்கு தெரியாது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு பலத்த அடியை கொடுப்பார்கள் அப்படிங்கிறது தான் இதில் நிதர்சனமான உண்மை. இதை வந்து புரிந்து கொண்டு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு அப்பாவி இளைஞனை காட்டு மிராண்டித்தனமாக அடித்து கொலை செய்யப்பட்ட இளைஞனை அவருக்கு தேவையான அவங்க குடும்பத்தின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றினாதான் இவரை வந்து தாயுமானவர்னு கூப்பிட்றதா இருக்கட்டும், அப்பான்னு கூப்பிட்றதா இருக்கட்டும், நம்மெல்லாம் வந்து வரவேற்க முடியும். உங்களை அப்பா என்று கூப்பிடுகிறார்கள் என்று நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்கிறீர்கள். உங்கள் மகனை, உங்கள் மகன் அஜித்குமார் இருபத்தி ஒன்பது வயசு மகனை tamilnadu காவல்துறை உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுக்கு துறையின் கீழே இருக்கக்கூடிய அந்த காவலர்கள் அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு அப்பாவாக ஒரு மகன் படுகொ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். அப்ப அதற்கான நடவடிக்கை நீங்கள் என்ன எடுக்க வேண்டும், என்ன எடுத்திருக்க வேண்டும், அதை நீங்கள் செய்யுங்கள். அதை செய்தால்தான் உங்களுக்கு உரிய மரியாதை அப்பாவாக இருக்கட்டும், தாய்மானவராக இருக்கட்டும், நீங்கள் என்னென்னமோ ப பட்டங்கள் போட்டீர்களோ அதெல்லாம் பொருந்தும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் அரசியல்வாதிகள், அரசியல் செய்வதற்காக இந்த மாதிரியான பெயர்களை தயவு செய்து பயன்படுத்தாதீர்கள்.
சார், அஜித்குமார் கொலையை அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல்வாதி தலைகள் என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க சார்? எதிர்கட்சி சார்ந்தவங்களும் சரி, இப்போ அவங்களுக்கான நீதி என்ன பெற்றுத்தரலாம் முயற்சி எடுத்து வந்துட்டு இருக்காங்க சார்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி ஐயாவாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரனாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர் annamalai அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் சரத்குமார் அவர்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், இப்படி கூட்டணியில் இருக்கிற கட்சி, ஆளுங்கட்சியில் இல்லாத கட்சி, இப்படி எல்லாருமே ஒருமித்த கருத்தை, ஜா குறிப்பாக ஜவஹர்லா அவரெல்லாம் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சி கடுமையாக திமுகவுடைய இந்த செயல்பாட்டை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே திமுகவை தவிர அனைத்து கட்சிகளும் ஒத்த கோரிக்கையாக அவர்களுக்கு உரிய நிவாரணம் வர வேண்டும், காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த குடும்பத்திற்கு ஒரு அரசு வேலை வழங்க வேண்டும். இது வந்து என்ன செஞ்சாலும் இந்த இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. இதை சரி செய்வதற்கு முதல்வர் அவர்கள் உடனடியாக செயல்படணும்னு ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அனைத்து அரசியல் கட்சி தலைவரும் கோரிக்கை வச்சாச்சு. இதுக்கு மேல கோரிக்கை வைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது மக்களுடைய கருத்து, மக்கள் பிரதிநிதிகளான அரசியல் கட்சி தலைவருடைய கருத்து, இதெல்லாம் ஏற்று, குறிப்பாக அன்புமணி ராமதாஸ் ஐயா, இந்த மாதிரி பல பேர் இவங்களெல்லாம் அதை தெளிவாக பதிவு கொடுத்திருக்கும் போது அரசு தாங்கள் செய்த குற்றத்தை ஏற்றுக்கொண்டு குற்றவாளிகள் ஆறு பேர்களும் எஃப்ஐஆர், கொலை வழக்கு எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு அவர்களுக்கு வந்து உடனடியாக தண்டனை பெற்று தர வேண்டும். அப்படி தந்தால்தான் தமிழகத்திலே மீண்டும் இது போன்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராது, இது போன்ற லாக்அப் டெத்து வராது, இது போன்ற காவலர்கள் தங்களுடைய அதிகாரத்துக்கு மீறி ஒரு அப்பாவி இளைஞர்களை அடித்து கொலை செய்யக்கூடிய ஒரு சூழல் வராது அப்படிங்கிறது தான் தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளுடைய கருத்து. இதை ஏற்று தமிழக முதல்வர் செயல்படணும்.
சார், அஜித்குமார் படுகொலை சம்பவம் தொடர்பாக நாடார் அமைப்புகள் என்ன நடவடிக்கை அடுத்தது எடுக்க இருக்கிறீங்க சார்?
ஒரு அப்பாவி இளைஞன், நாடார் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞன் என்ற ஒரே காரணத்திற்காக அடித்தே படுகொலை செய்ததை நான் ஒவ்வொரு நாடார்களும் தமிழகத்தில் உள்ள அனைத்து நாடார்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய வேதனையை, அதிரளவை ஏற்படுத்தியிருக்கிறது. tamilnadu ஸ்தம்பித்து போகும் அளவிற்கு நிச்சயம் அனைவரும் போராட வேண்டும். அப்படி போராடினால்தான் அஜித்குமாருடைய மர அந்த படுகொலைக்கு நியாயம் கிடைத்தால்தான் நாடார் சமுதாயத்தின் மீது ஒரு மதிப்பும் மரியாதையும் வரும். அந்த வகையில் சிவகங்கை மாவட்டத்திலும் சரி, சென்னையிலும் சரி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, நாடார் அமைப்புகள், tamilnadu நாடார் சங்கம், இந்த மாதிரி பல அமைப்புகள்லாம் ஒன்று திரண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து அரசினுடைய கவனத்தை கொண்டு சென்று அதற்கான நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் போராடுவோம். போராடுறதற்கான முன்னெடுப்புகள் அனைத்தும் நம்ம எடுத்து வருகிறோம். ஒற்றுமையாக நாடார்கள் இந்த விஷயத்தில் எந்த ஒரு யூகம் இல்லாமல் நமது சகோதரன், நம்மளுடைய தம்பி, நம்மளுடைய மாப்பிள்ளை, நம்மளுடைய அக்காவுடைய மகன், நம்மளுடைய பெரியம்மாவுடைய மகன், அப்படி நமது ரத்தத்தில் ஒருவன் இறந்து போனான், அதுவும் படுகொலை செய்யப்பட்டான் அப்படிங்கிற அந்த வேதனையை மக்களுக்கு அனைவரும் பகிர்ந்து ஒரு தன்னெழுச்சியாக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து தமிழக அரசிற்கு நாடார் சமுதாயத்தினுடைய பலம் என்ன என்பதை காட்டும் வகையில நம்ம செயல்பட வேண்டும்.
ஒன்றுபட்டால் தான் வென்று காட்ட முடியும். நாடார்களுடைய போராட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக நிச்சயம் இருக்கும். அது வந்து டிஜிபி அலுவலக முற்றுகையாக இருந்தாலும் சரி, தமிழக முதல்வருடைய வீடு முற்றுகையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துவோம் என்று உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம்.